சாமியே சரணம் ஐயப்பா. நம்ம எருமேலியிலிருந்து பம்பை வரைக்கும் பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, ரெண்டு பாகமாக வீடியோ போட்டிருக்கிறோம். இது மூணாவது பாகமாக நம்ம பம்பையிலிருந்து சன்னிதானம் போயிட்டு திருப்ப எருமேலி வரைக்கும் போகிறத மூணாவது பாகமாக இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். நாங்கள் பம்பையில் குளித்து ரெடியாகி நடக்க தொடங்கிட்டோம். நல்ல கூட்டம். இந்த டிசம்பர் பத்தாந்தேதி நம்ம வாழ்நாள்லேயே மறக்க முடியாத இந்த அளவுக்கு கூட்டத்தை இன்றைக்கி பார்த்துருக்குறேன். கூட்டம் கட்டுக்கடங்காத அளவுக்கு வந்ததுனால பம்பையிலிருந்தே க்யூ நிற்க தொடங்கிட்டோம். மேலே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்த சாமிகள்லாம் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டதா சொன்னாங்க. வாங்க நம்மளும் எவ்வளோ நேரம் ஆகும்னு அதையும் பார்க்கலாம். லைன் வந்து மெதுவாக நகர தொடங்கிருச்சு. இந்த மாதிரி லைன் நிற்கிறது வந்து பம்பா கணபதி கோயில் வரைக்கும் தான் தடுத்து தடுத்து விட்றாங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்றா சொன்னாங்க. மலை ஏறுறது சாமி ஐயப்பா ரோட்டு கூடியும் ஏறலாம், நீலிமலை வழியாகவும் ஏறலாம். ஆனால் இந்த தடவை கூட்டம் அதிகமாக இருந்ததுனால சாமி ஐயப்பா ரோட்டு கூடி எங்களை ஏறுறதுக்கு விடலை. நாங்கள் நீலிமலை ஏற்றம் வழியாக தான் ஏற தொடங்கினோம். சாமி ஐயப்பா ரோட்டில் இந்த டோலி அது சுமந்துக்கிட்டு போகிறவங்க, டிராக்டரில் போகிறவங்க, நல்லா இந்த கை குழந்த இந்த மாதிரி சின்ன குழந்தை இருக்கிறவங்களை மட்டும்தான் அந்த வழியாக அனுமதித்தாங்க. இன்னொரு விஷயம், இது பம்பா கணபதி கோயில்லையே சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் போலீஸுக்காரங்க வந்து கையில் கூட வந்திருக்கிற அப்பாவோட ஃபோன் நம்பர் எழுதி ஒரு டேகு போட்டு விட்டாங்க. குழந்தைங்க எங்கேயாவது காணாமல் போயிடுச்சு, ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா யார் வேணாலும் அந்த கையில் இருக்கிற டேக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி குழந்த இங்கே இருக்குது அப்படின்னு தகவல் தெரிவிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ நீலிமலையில் பகுதி ஏறிட்டோம்.
പമ്പയിലും പരിസര പ്രദേശങ്ങളിലും സ്വാമി ഭക്തന്മാരുടെ തിരക്ക് വർദ്ധിച്ചിട്ടുള്ളതിനാൽ പമ്പയിലും പരിസര പ്രദേശങ്ങളിലും മോഷണം നടക്കുന്നതായി പമ്പ പോലീസ് കൺട്രോൾ റൂമിൽ നിന്നും അറിയിക്കുന്നു. സ്വാമിമാരുടെ വേഷത്തിലെത്തിയ കള്ളന്മാർ പമ്പയിലും പരിസര പ്രദേശങ്ങളിലും സ്വാമി ഭക്തന്മാരുടെ വിലപിടിപ്പുള്ള
மைக் அனௌன்ஸ்மெண்ட்டில் சாமிமார் வேஷத்தில் வந்து திருடங்க சாமிமாரோட பொருட்களை எல்லாம் திருடுறதா மைக்கில் வந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு மூணு பாஷையிலும் தொடர்ச்சியாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் நிறையா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர்றதுனால அவங்க அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருந்தது. நம்மளும் நம்ம உடமையில் நம்ம பொருளை கொஞ்சம் ஓரளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. மலை ஏறுற பக்கம் நிறையா இந்த மூலிகை தண்ணீர் நிறையா பக்கம் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரொம்ப அந்த கால் வலி கொஞ்சம் முடியாதவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த ஆயுர்வேத ஆஸ்பத்திரி முன்னாடி இருந்தது. நம்ம கூட வந்த ஒரு சாமியும் கூடி போய் முழங்கால் வலிக்கு ஒரு தைலம் வாங்கிட்டு வந்தார். நீலிமலை பகுதி ஏற தொடங்கினதுமே கூட வந்த சாமியை ஒவ்வொருத்தரும் அப்படியே பின்னாடி தேங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குருசாமி முதல்லயே சொல்லியிருந்தார், யாராவது வந்து நம்ம குரூப்லேருந்து கொஞ்சம் எதாவது மிஸ் ஆகிட்டீங்க, கூட வர முடியல, கூட்டத்தில் கலந்துட்டீங்க அப்படி ஏதாவது இருந்ததுன்னா பதினெட்டாம் படி ஏறி சாமி கும்பிட்டு போட்டு மாளிகைப்புறத்தம்மன் கோயில்லையும் போய் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு முன்னாடி வந்து நிற்க சொல்லி சொன்னார். ஏன்னா எல்லோரும் ஒட்டுக்கா வந்து ஒரு பக்கம் சேர்ந்தா தான் எல்லாத்தோட கட்டும் பிரித்து நெய் தேங்காய் உடச்சி சாமிக்கு நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் ஊற்றி கொடுத்து எல்லாத்துக்கும் நெய் அபிஷேக பிரசாதம் கிடைக்கும். அதனால் சாமி கும்பிட்டு போட்டு குறிப்பிட்ட மாதிரி குறி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மேலே சந்திச்சுக்கிற மாதிரி நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் மேலே ஏறினோம். சுவாமி சரணம் ஐயப்பா. நம்ம இப்போ நீலிமலை டாப்பு வந்துட்டோம். நீலிமலை டாப்புக்கு அடுத்தது நீ அப்பாச்சி மேடு ஏற தொடங்கிட்டோம். இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ம சபரிமலைக்கு வரும்போதெல்லாம் பாதை வந்து கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது. கொஞ்சம் நடக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்குது. இப்போது எல்லாமே கிரைனைட் வச்சு நடக்கிறதுக்கு காலுக்கு ஒன்றும் சிரமம் இல்லாத மாதிரி நல்லா பாதையெல்லாம் நல்லா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. பம்பையில் தடுத்து நிறுத்தின மாதிரி இடையில வேறு எங்கேயும் தடுக்கலை, அப்படியே நம்ம மெதுவாக நடந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்பாச்சி மேடு வந்து நீலிமலையோட உச்சியில் தொடங்குது. பம்பாவிலிருந்து நம்ம இப்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தூரத்துக்கு நடந்து வந்துட்டோம். ரெண்டு பக்கம் பார்த்தா நல்ல இயற்கை எழில் கொஞ்சம் மலைகள் பார்க்குறதுக்கு கண்ணுக்கு விருந்தாக இருக்குது. அப்பாச்சி மேட்டோட இடது பக்கம் இருக்கிற பள்ளத்தாக்கு வந்து அப்பாச்சி குழின்னு, வலது பக்கம் இருக்கிற பள்ளத்தாக்கு வந்து இப்பாச்சி குழின்னு சொல்கிறாங்க. அப்பாச்சி மேட்டோட மையப்பகுதியில் இந்த உண்டை வழிபாடுன்னு சொல்லி அரிசி மாவில் உருண்டை செஞ்சு ஒரு வழிபாடு இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்.
ആ, ഇതിപ്പോൾ അറുപത് രൂപയായി.
ആ,
ഇനി പത്ത് രൂപ അധികമുണ്ട്.
പത്ത് രൂപ അധികമുണ്ട്. ആ, വെളിയിൽ. ആ, ഇങ്ങോട്ട് വാ.
இந்த அரிசி உருண்டை வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஐயப்பனோட சீடன் கடுவரனை மகிழ்விப்பதற்காக இந்த வழிபாடு செய்கிறா. இந்த அரிசி உருண்டை எறிகிறதுனால ஐயப்ப பக்தர்களுக்கு துர்தேவதைகள்கிட்டருந்து ஒரு பாதுகாப்பு இருக்கிறதா நம்பப்படுறது. நாங்கள் உருண்டை வழிபாட்டை முடிச்சுக்கிட்டு மறுபடியும் மேலே ஏற தொடங்கிட்டோம். இந்த அப்பாச்சி மேடு மையப்பகுதியிலிருந்து மேலே அப்பாச்சி மேடு டாப்பு அப்படிங்கிற இடம் வர்றதுக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் பாதை வந்து ரொம்பவே செங்குத்தாக இருக்கிற மாதிரி இருக்குது, கடினமாக இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட அப்பாச்சி மேடு டாப்பு வந்துட்டோம். அப்பாச்சி மேடு முடிஞ்சதும் சபரி பீடம், சபரி பீடம் முடிஞ்சதும் சரங்குத்தி, சரங்குத்தி இறக்கம் இறங்குனதும் நமக்கு சன்னிதானத்தோட நடப்பந்தல். நாம் நடப்பந்தலும் வந்தாச்சு. சன்னிதானத்தில் எங்கே பார்த்தாலும் சாமிமார்களோட தலையில தான் தெரியுது. நல்ல கூட்டம். இது மாதிரி கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. எங்கே பார்த்தாலும் சரண கோஷம்தான். அவ்வளோ கூட்டத்துக்கு இடையிலே நல்ல சாமி தரிசனம் கிடச்சிது. நாங்கள் சாமி கும்பிட்டு வெளியில் வந்து மாளிகைப்புறத்தம்மனையும் சாமி கும்பிட்டு நாங்கள் இருமுடிக்கட்டு எல்லாம் பிரித்து நெய் அபிஷேகத்துக்கு தேங்காயெல்லாம் உடச்சிட்டோம். இந்த ஆழி பதினெட்டாம் படி ஏறுறதுக்கு முன்னாடியே இடது பக்கமாக இருக்குது. நல்லா கொழுந்து விட்டு எரியுது. நம்ம நெய் தேங்காயெல்லாம் உடச்சி நெய் எடுத்ததுக்கு பின்னாடி நெய் தேங்காயெல்லாம் கொண்டு வந்து இந்த ஆழியில் தான் போடுவோம். அதுதான் வழக்கம். நல்லபடியாக சாமி தரிசனம் முடிஞ்சுது. நாங்கள் சாமி ஐயப்பா ரோட்டில் இறங்க தொடங்கிட்டோம். ஏகதேசம் எங்களுக்கு வந்து ஒரு ஒம்பது மணி நேரம் ஆச்சு சாமி கும்பிட்றதுக்கு. பம்பையிலிருந்து பஸ் பிடிச்சி நாங்கள் நிலைக்கல் வந்து நிலைக்கல்லிருந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு புறப்பட்டோம். நாங்கள் புறப்பட்டதும் பார்த்தா ரோட்டில் மா கிலோமீட்டர் கணக்கில் வண்டியை ஒரே க்யூ நிற்கிறத பார்த்தோம். மூணு மணி நேரத்துக்கு மேலேயா இந்த மாதிரி வண்டி பிளாக் ஆகி வரிசையாக நிற்கிறதா நம்ம வண்டி டிரைவர் சொன்னார். நான் பார்த்ததுல இது வரலாறு காணாத கூட்டம்.
இவ்வளவு கூட்டத்துலேயுமே எங்கள் குருசாமி சிறப்பாக வழி நடத்தி எல்லா பக்கம் நல்லா சுவாமி தரிசனம் பண்ணி சிறப்பாக எங்களைய கூட்டிகிட்டு வந்துட்டார். நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் சாமி தரிசனம் பண்ணி திரும்பினது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்துருந்தா ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள்.